இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, உறவினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். முயற்சிக்கேற்ப புதிய வாய்ப்புகள் உண்டாகும். பயணங்களால் அலைச்சல் ஏற்படும். வாகன வசதிகளை மேம்படுத்திக் கொள்வீர்கள். வியாபாரத்தில் ஆதரவான சூழல் ஏற்படும். அலுவலகத்தில் தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். குடும்பத்தாரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் மறையும். சகோதரர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். சக வியாபாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். குழந்தைகளின் வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. மிதுனராசி நேயர்களே, பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் உண்டாகும். உறவுகளின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். பிடித்த உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் மறையும். எதிலும் சிந்தித்து செயல்படவும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். கடகராசி நேயர்களே, சந்தேக உணர்வுகளால் குழப்பம் ஏற்படும். வியாபார ரகசியங்களில் பொறுமை காக்கவும். முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பயணங்களின் போது மிதவேகம் நன்மையை தரும். உடனிருப்பவர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. சிம்மராசி நேயர்களே, சுபகாரியங்களில் கலந்து கொள்வீர்கள். வியாபார நிமித்தமான பயணங்கள் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களின் மூலம் ஆதாயம் ஏற்படும். அலைப்பாயும் சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். பிறமொழி மக்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். மனை சார்ந்த விஷயங்களில் பொறுமை வேண்டும். கன்னிராசி நேயர்களே, உழைப்பிற்கு உண்டான ஊதியம் கிடைக்கும். சகோதரர்களின் வழியில் ஆதாயம் ஏற்படும். அலுவலக பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். குடும்ப தேவைகள் பூர்த்தி செய்வீர்கள். எதிர்பார்த்த சில காரியங்கள் விரைவில் நடக்கும். வியாபார பணிகளில் செழிப்பான சூழல் உண்டாகும். கல்வியில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். துலாம் ராசி நேயர்களே, சமூகம் பற்றிய புதிய கண்ணோட்டம் ஏற்படும். உறவுகளின் பலம் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். நெருக்கடியான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகளை வெற்றி கொள்வீர்கள். உடனிருப்பவர்களின் ஆதரவால் நினைத்தது நிறைவேறும். விளையாட்டு சார்ந்த செயல்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்களே, ஆன்மீக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செயல்படவும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு உயரும். வியாபாரத்தில் எதிர்பாராத சில மாற்றங்கள் உண்டாகும். ஏற்றுமதி இறக்குமதி விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். அலுவலகத்தில் உயர்வுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இழுபறியான சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். தனுசு ராசி நேயர்களே, மனதில் இனம் புரியாத குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படும். நண்பர்களின் வழியில் அனுசரித்து செல்லவும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். கனிவான அணுகுமுறைகளில் வியாபாரத்தில் மாற்றத்தை உண்டாக்கும். தந்தை வழியில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். மகர ராசி நேயர்களே, மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். மனைவி வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வியாபார நிமித்தமான உதவிகள் சாதகமாக அமையும். வழக்கு பணிகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும்.
உயரதிகாரிகள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். செயல்பாடுகளில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் மறையும். கும்பராசி நேயர்களே, சாமர்த்தியமாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். தனவரவுகள் அதிகமாகும். எதிர்காலம் சார்ந்த செயல்களில் சில தெளிவுகள் உண்டாகும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பணிகளில் முன்னுரிமை ஏற்படும். உடலும் மனதிலும் இருந்து வந்த சோர்வுகள் நீங்கி உற்சாகம் உண்டாகும். மீனராசி நேயர்களே, புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். சிக்கனமான செயல்பாடுகள் நெருக்கடிகளை தவிர்க்கும். இறை சார்ந்த எண்ணங்கள் மனதில் மேம்படும். மற்றவர்களுக்கான சில பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழல் ஏற்படும். அரசு காரியங்களில் பொறுமையுடன் செயல்படவும். உத்தியோகத்தில் சில மாற்றமான சூழல் அமையும்.